எதிர்க்கிறோம்னு ஏன்னு சொல்றா எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இத எதிர்க்கிறேன்னு பொட்டி இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டா கேள்வி கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்வி அள்ளுறா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி கத்துக்கலாம் போடா ஒரு பத்தரைக்குள்ள ஏய் ஒரு மாயிட்டை தூங்கி காமராட்டு உள்ள போய் வெங்காயம் தமிழ்நாடு தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்